Welcome to Flower Queen சேனலுங்க. இன்றைக்கி வாழைக்காய் வறுவல் பண்ணிடலாங்க. வாழைக்காயை சீவி கட் பண்ணி தண்ணியில் தான் போட்டு வைக்கணுங்க. ஒரு வாணலி வச்சுட்டு ஆயில் ஒரு 3 ஸ்பூன் விட்டுக்கலாங்க. வாழைக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க.
வரமிளகாத்தூளுங்க, மஞ்சத்தூள், சோம்பு, கரம் மசாலா, பூண்டு 2 தட்டி போட்டுக்கலாங்க. காய் பாதி வெந்த பிறகு இப்படி சால்ட் சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி தூவினோம்னா
சாம்பார் சாதம், ரசம், தயிருக்கு எல்லாத்துக்குமே இது சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க.
வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிடலாங்க.
வாழைக்காய் வறுவலுங்க சிம்பிளான முறையில் இப்படி செஞ்சிடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே. Bye friends. இன்றைக்கி தயிர் சாதத்துக்கு வறுவல் வச்சு சாப்பிட்றோங்க, சூப்பராக இருக்கும்.